இன்னைக்கு நிறைய பேருக்கு அனைத்து ஜனங்களுக்கு நிற்பதற்கு டைம் இல்ல தேவர சன்னிதானத்தில் நில்வதுக்கு சமயமே இல்ல டைம் சமயம் இன்ட்ரெஸ்ட் இல்ல ஆசக்தி இல்ல மனசு மாடுவதற்கு என்ன உண்டு எல்லாமே இது Dress வாங்கறதுக்கு மூடுണ്ട് வஸ்தரா வஸ்துன்னு கொண்டுколவுக்கு ಸಮಯವಿದೆ மனசு ಇದೆ வீடு வீடா போய் உட்கார்ந்து பேசுறதுக்கு இன்ட்ரஸ்ட் உண்டு ಮನೆ ಮನೆலயோಗೆ குளித்து ಮಾತನಾಡೋದಕ್ಕೆ ஆசக்தி ಇದೆ சொந்தக்காரங்க வீடு வீடா போய் சுத்துறதுக்கு நல்ல இன்ட்ரஸ்ட் உண்டு சம்பந்திகர ಮನೆ ಮನೆ ஆகி சுத்துறதுக்கு ಒಳ್ಳೆ ஆసక్తి படுத்து தூங்குறதுக்கு சூப்பரா இன்ட்ரஸ்ட் உண்டு ನನಗೆ নিদ্রಿಸುವುದಕ್ಕೆ ಬಹಳ ஆసక్తి ಇದೆ மொபைல் আদি இதுன்னு சொல்லி கண்ட அசிங்கத்தையும் பார்க்கிறதுக்கு டைம் உண்டு மொபைல்ல அதோ இது அஸ்ையவன ನೋடுவதற்கு ಸಮಯவோ ಇದೆ సన్నిధానం నిలబడేదానికి దేవ సన్ని నిల్ సమయం మాట చెప్తాను దేవుడి సన్నిధానంలో వచ్చి నిలబడేదానికి ఎన్ని జన్మలు ఎత్తినా సరే ఎన్ని ప్రయత్నం చేసినా సరే నీ జీవితం పైకి లేసేది కష్టమే నిన్న జీవిత సమ్ముఖి బల్లుదకే నిన్న నీకు సమయ జన్మలను దేవుడు కొట్టరు

இன்னைக்கு இந்த சபை இந்த இடத்துல இருக்கு இன்னைக்கு நான் இங்க இருப்பேன் நாளைக்கு நான் எங்க இருப்பேன் எனக்கே தெரியாது